Sixth standard first டேர்மில் இயல் ஒன்றில் கடைசி பாடம். ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் மொத்தம் ஐந்து பாடங்கள் இருக்குது. இந்த ஐந்து பாடங்களில் தமிழ் எழுத்துக்களுடைய வகையும் தொகையும் அப்படிங்கிறது கடைசி பாடம். இலக்கண பகுதி இது. எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மனிதன் வந்து சும்மா இருக்க மாட்டான், எதையாவது வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பான். அப்படி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது தான் எல்லா விஷயங்களும் தோணுமே. நம்ம சைலண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்ருக்கோம், படுத்துட்ருக்கோம்னா கூட நம்ம மனசு சும்மா இருக்காது, நம்மளோட மூளை சும்மா இருக்காது, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி ஒவ்வொரு பொருளையும் யோசித்து யோசித்து தான் மனிதன் வந்து நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறான், கவனிக்கிறான். அந்த மாதிரி கண்டுபிடிப்புகளில் ஒன்று தான் எழுத்துக்களும். ஒரு மொழியை பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் ட்ரெயின் பண்ணுறான். இப்படி தான் இந்த வார்த்தைகள் பேசணும், சொற்கள் இப்படி தான் உருவாக்கணும் அப்படின்னு ட்ரெயின் பண்ணுறான். அப்படி அவன் செதுக்கி செப்பனிட்ட ஒரு முறை தான் இலக்கணம் அப்படிங்கிறது. தமிழ் மொழியில் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்துடலாம். மொத்தம் ஐந்து வகையான இலக்கணம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். மொத்தம் ஐந்து வகையான இலக்கணம் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பிலலாம் கேட்பாங்க. தமிழ் மொழியுடைய இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்கும் பொழுது ஐந்து வகை இருக்குது. அது என்னென்ன வகைகள் அப்படின்னும் பொழுது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அடுத்து எழுத்து. எழுத்து எப்படி உருவாகுது அப்படின்னா நம்மளுடைய ப்ரொனன்சியேஷன், சவுண்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சவுண்ட் எஃபெக்ட் வச்சு தான் எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்தா குறில் எழுத்தா அப்படின்னு பிரிக்கிறாங்க. உயிர் எழுத்துக்கள் மொத்தம் உயிர் எழுத்துக்கள் எத்தனை? பன்னிரெண்டு இல்லையா? உயிருக்கு முதன்மையானது எதுன்னா காற்று. காற்று இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. சுவாசிப்பு இல்லைன்னா அவன் வந்து செத்து போயிட்டான். அப்படிதான் இயல்பாக காற்று வெளிப்படும் பொழுது உயிர் எழுத்துக்கள் பிறக்கிறது. மனிதன் வந்து சுவாசிக்கும் பொழுது இயல்பாக இருக்கிற நிலையில அந்த சொல்லும் பொழுது அந்த உயிர் எழுத்துக்கள் பிறக்குது. வாயை திறந்தா வருகின்ற எழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். அப்போது இந்த உயிரெழுத்துக்கள் எல்லாமே எங்கே உருவாகுது அப்படின்னா வாய் பகுதியில் உருவாகுது. எப்படி? வாயை திறக்கிறது, உதடுகளை விரிக்கிறது, உதடுகளை குவிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் உயிரெழுத்துக்களான ஆ முதல் ஔ வரை இருக்கிற உயிரெழுத்துக்களான பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்குது.
இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இருக்கு இல்லையா? இந்த ஒலித்து பார்த்து உணர்வோம் அப்படிங்கிறது. இந்த அ, இ, உ, எ, ஓ இது எல்லாமே குறுகி வருகின்ற ஓசை. அதனால் இது வந்து குறில் எழுத்துக்கள் அப்படி சொல்கிறோம். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இது எல்லாமே நீண்டு ஒலிக்கிற எழுத்துக்கள். அதனால் நெடில் எழுத்துக்கள் சொல்கிறோம். அப்போ குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. இந்த மாதிரி கூட உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக கேட்பாங்க. அடுத்து குறுகி ஒலிக்கிற ஐந்துமே குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். நீண்டு ஒலிக்கிற எழுத்துக்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிக்கிறதுக்கு கால அளவு இருக்குது. எழுத்தை வந்து உச்சரிக்கிறதுக்கு எடுத்துக்கிற கால அளவு தான் நம்ம வந்து குறில் எழுத்து, நெடில் எழுத்து அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ மாத்திரை பார்த்துடலாம். மாத்திரை அப்படிங்கிறது இங்கே ஒலிக்கிற கால அளவை சொல்லி வருது. ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கவோ கை நொடிக்கவோ எடுக்கின்ற கால அளவு தான் ஒரு மாத்திரை அப்படின்றது. குறில் எழுத்தை ஒலிக்கிற கால அளவு ஒரு மாத்திரை. குறில் எழுத்துன்னு என்ன சொன்னோம்? ஆ, இ, உ, ஏ அதெல்லாம் சொன்னோம்ல, குறுகிய ஒலி உடையது அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்குது. நெடில் எழுத்து வந்து ஒலிக்கிறதுக்கு ரெண்டு மாத்திரை. ஆ, இ, ஏ அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு வந்து ரெண்டு மாத்திரை. மெய் எழுத்து. மெய் அப்படிங்கிறது உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்கிறதுக்கு உடல் இயக்கத்தோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மெய் எழுத்துக்கள் என்னென்ன? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இர்ரு, இன்னு. இது இந்த பதினெட்டு எழுத்துக்களுமே மெய் எழுத்துக்கள். மெல்லினம் அப்படிங்கிறது என்ன? இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம், இன் இதெல்லாம் வந்து மெல்லின எழுத்துக்கள். அடுத்து வல்லின எழுத்துக்கள் அப்படின்றது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு இந்த மாதிரி எல்லாம் கூட உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. இடையின எழுத்துக்கள் அப்படிங்கிறது அது நம்ம பொதுவாக சொல்லும் பொழுது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக கசட தப்பற வல்லினம், நம்மன மெல்லினம், எரள வரள இடையணும் அப்படின்னு சொல்வோம். மெய் எழுத்துக்களோட ஒலிக்கிற கால அளவு எவ்வளோ? அரை மாத்திரை. உயிரெழுத்துக்கள் ஒலிக்கிற கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் கா ஒலிக்கிற கால அளவு ரெண்டு மாத்திரை. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கிற கால அளவு அரை மாத்திரை. இந்த மாத்திரை அளவு ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒலித்து பார்த்து உணர்வோம். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இது எல்லாமே வன்மையாக ஒலிக்கிறது, வல்லினம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு இது வந்து மென்மையாக ஒலிக்கிறதுனால மெல்லினம் சொல்கிறோம். ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு இது வந்து வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் ரெண்டிற்கும் நடுவில் இருக்கிறதுனால இடையினம் சொல்கிறோம். அடுத்து உயிர்மெய் எழுத்தை பார்த்துடலாம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்ந்து வர்றது தான் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னும் பொழுது இரநூத்தி பதினாறு இந்த மாதிரியும் கேட்பாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி உருவாகுது அப்படின்றும் கேட்பாங்க. உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து உருவாகுது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா இரநூத்தி பதினாறு. மெய்யோட உயிர்க்குறில் சேர்ந்தா உயிர் மெய்க்குறில் தோணுது. மெய்யோட உயிர் நெடில் சேர்ந்தா உயிர் மெய் நெடில் தோன்றுது. அதனால் உயிர்மெய் எழுத்துக்களையும் உய்மெய் குறில், உய்மெய் நெடில் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அடுத்து ஆயுத எழுத்து பார்த்துடலாம். தமிழ் மொழியில் உயிர் மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்க தேவைப்படுகின்ற கால அளவு அரை மாத்திரை. இப்போ மெய் எழுத்துக்கள் எப்படி ஒலிக்கிறதுக்கு அரை மாத்திரை தேவையோ அந்த மாதிரி ஆயுத எழுத்தையும் ஒலிக்கிறதுக்கு அரை மாத்திரை தேவைப்படுது. உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பனுடைய பெயர்களுக்கான மாத்திரை அளவு கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய பேரை வச்சு இப்போ க, பி, லா, இர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பிரிக்கும் பொழுது எவ்வளோ மாத்திரை அளவு வருது? கா, பி, லா எல்லாருக்கும் ஒரு ஒரு மாத்திரை, இருக்கு ஆஃப் மாத்திரை, மெய் எழுத்து இல்லை அதனால் ஆஃப் மாத்திரை, மூன்றரை மாத்திரை முடிஞ்சிருச்சு. இதோட இந்த பாடம் முடியுது. வர பாடம் இந்த பாடத்தில் வர்ற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவுக்கேற்ப சொற்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி ஒன்று, உயிரெழுத்தில் தொடங்கும் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இரண்டு மாத்திரை அளவுள்ள சொல் அது எழுதினாலும் இரண்டு மாத்திரை தான், இது எழுதினாலும் இரண்டு மாத்திரை தான். கேள்வி இரண்டு, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது கோ. கோன்னா அரசன். ஏன்னா கோ நீட்டி வருது இல்லையா, அதனால் அது வந்து இரண்டு மாத்திரை. கேள்வி மூன்று, ஆயுத எழுத்து இடம்பெறும் இரண்டரை மாத்திரை அளவுள்ள சொல் எது அப்படின்னு பார்க்கும்பொழுது அஃது, இஃது இது எல்லாமே இரண்டரை மாத்திரை தான்.
அடுத்து கீழ்காணும் பக்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒன் வேர்டு தான். ஒன்று, பழமொழியின் சிறப்பு டேஷ் சொல்வது எது அப்படின்னா சுருங்க சொல்வது தான் பழமொழியுடைய சிறப்பு. கேள்வி ரெண்டு, நோயற்ற வாழ்வை தருவது எது அப்படின்னு பார்க்கும்பொழுது சுத்தம் தான் நோயற்ற வாழ்வை கொடுக்கும். கேள்வி மூன்று, உடல் நலமே டேஷ் அடிப்படை. உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. மூணுக்கான பதில் உழைப்புக்கு. கேள்வி நான்கு, உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவை? உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன உணவு, உடை, உறைவிடம். இது எல்லாமே உழைத்து நாம் வாங்கிக்கிறது. அடுத்து கேள்வி ஐந்து, பத்திக்கு பொருத்தமான தலைப்பை தருக. இந்த பேராகிராஃப்க்கு எது பொருத்தமான தலைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது பழமொழியின் சிறப்பு தான் இந்த பேராகிராஃப்க்கு பொருத்தமான தலைப்பு. இந்த இலக்கண பகுதியில் இருக்கிற குருவினாவை தான் நாம் பார்க்க போகிறோம். குருவினா கேள்வி ஒன்று, தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவையாவை. தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் பார்த்துடலாம். இதுக்கான பதில் பேஜ் நம்பர் பதினெட்டில் இருக்குது. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் இருக்குல்ல, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அப்போது தமிழ் மொழியுடைய இலக்கணம் ஐந்து வகைப்படும். கேள்வி ஒன்றுக்கான பதில் இது. கேள்வி ரெண்டு, மெய்யெழுத்துக்களை மூவை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நைன்டீனில் இருக்குது. மெய்யெழுத்துக்கள் இருக்குல்ல, இது வந்து மெல்லினம், இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு. அதே மாதிரி வல்லினம், இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. இடையினம், இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு. கேள்வி மூன்று, தமிழ் எழுத்துக்களுக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் நைன்டீனில் இருக்குது. மெய்யெழுத்துக்களில் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. இதுதான் மூணாவது கேள்விக்கான பதில். இந்த பாடத்தில் குருவினா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மூணு குருவினா, அதை இப்போ பார்த்துட்டோம்.